மேதாவி பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தொடர்ச்சியாக அரசு வேலை பெறுவதற்கு ஏற்றவாறு, அதாவது போட்டித் தேர்வுக்கு ஆயத்தமாகும் விதமாக Tamil தொடர்பான தலைப்புகளில் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்று பார்க்க போகிற பகுதி சங்கம் மருவிய காலம் இருண்ட காலமா? சங்கம் மருவிய காலம் இருண்ட காலமா என்ற தலைப்புகளை தான் நம்ம கொஞ்சம் செய்திகளை பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ போட்டித் தேர்வுக்கு, அதிலும் குறிப்பாக PG TRB, Ug TRB, இன்னும் College TRB போன்ற தேர்வுகளுக்கு பயன்படும் விதமாக இந்த காணொளி இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், இன்னும் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேதாவி சேனலை புதிதாக பார்க்குறீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நாம் காணொளிக்குள்ளே போகலாம் வாங்க. பொதுவாக தமிழக வரலாற்றில் சங்க காலத்தை பொற்காலம் என்று சொல்லுவாங்க. சங்க காலத்தை பொற்காலம் என்று சொல்லுவாங்க. அதிலும் சங்க காலத்தினுடைய தொடர்ச்சியாக வரக்கூடிய கிபி 3ஆம் நூற்றாண்டிற்கு தொடர்ச்சியாக வரக்கூடிய காலத்தை சங்கம் மருவிய காலம் என்று சொல்லுவாங்க. இந்த காலகட்டத்தில் தான் நீதி நூல்கள் எல்லாமே உருவாகுது. இந்த ஒரு புறம் இப்படி இருக்க, சங்கம் மருவிய காலத்தை இருண்ட காலம் என்று சொல்லக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. ஒரு சிலர் இருண்ட காலம் என்று சொல்கிறாங்க, ஒரு சிலர் சொல்கிறாங்க இல்லை அது இருண்ட காலம் அல்ல அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. சரி, சங்கம் மருவிய காலத்தை இருண்ட காலம் என்று சொல்வதற்கான காரணம் எதுவாக இருக்கலாம், அதை முதல்ல பார்ப்போம். அதாவது தமிழகம் சங்கம் மருவிய காலத்திற்கு முன்பாக வர, அதாவது சங்க காலத்திலே மூவேந்தர்கள் சேரன், சோழன், பாண்டியன் எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இவங்க தான் ஆட்சி பண்ணாங்க. இன்னும் சில குறுநில மன்னர்களும் ஆட்சி பண்ணியிருக்காங்க. இந்த மன்னர்கள் எல்லாமே தமிழகத்தை பூர்வீகமாக கொண்டவர்கள். அதனால் Tamil மொழியில் பல நூல்கள் அரங்கேற்றம் செய்யப்பட்டது, Tamil மொழி வளர்ந்தது. ஆனால் கிபி 3ஆம் நூற்றாண்டிற்கு பிறகு தமிழகத்தில் முதல் முதலாக அந்நியர் ஆட்சிக்கு கீழே தமிழகம் மாறுது. அதாவது தமிழகத்தை வடபகுதி தென்பகுதி அப்படி ரெண்டாக பிரிக்கலாம். அதுலேயும் தமிழகத்தினுடைய வடபகுதியை பல்லவர்கள் ஆட்சி பண்ணுறாங்க இந்த கிபி 3ஆம் நூற்றாண்டிற்கு பிறகு. அதே போல் தென்பகுதியை களப்பிரர்கள் ஆட்சி பண்ணுறாங்க. வடபகுதியில் ஆட்சி பண்ணக்கூடிய அந்த பல்லவர்கள் யாருன்னு பார்த்தாச்சுன்னா சாத வாகன அரசனுடைய கீழே குறுநில மன்னர்களாக இருந்தவர்கள் என்று ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. இந்த சாதவாகனர்கள் வீழ்ச்சி அடைந்த உடனே அதுக்கு கீழே இருந்த அந்த பல்லவர்கள் காஞ்சிபுரத்தை தலைநகரமாக கொண்டு ஆட்சியை கைப்பற்றாங்க. அப்போ வடபகுதி பல்லவர்களிடம் இருக்கின்றது, தென்பகுதி களப்பிரர்கள். இந்த களப்பிரர்கள் நம்முடைய பாண்டியர்களை வீழ்த்தி தென்பகுதியை ஆட்சி புரிகிறாங்க. அப்போ வடபகுதி பல்லவர்களிடம், தென்பகுதி களப்பிரர்களிடம். இந்த பல்லவர்களும் களப்பிரர்களும் இந்த இருவருமே நம்முடைய தமிழகத்தை பூர்வீகமாக கொண்டவர்கள் அல்ல, Tamil பண்பாடை பின்பற்றக்கூடியவங்களும் அல்ல. அதனால Tamil மொழி ரொம்ப பின்னடைவை கண்டது. இவங்க பேசக்கூடிய மொழியும் Tamil மொழி கிடையாது. குறிப்பாக பல்லவர்கள் பிராகிருத மொழியை அரசு மொழியாகவும் வடமொழியை ஆதரவு மொழியாகவும் கொள்கிறாங்க. அதே போல் களப்பிரர்கள் பாலி மொழியை போற்றி வளர்க்குறாங்க, Tamil மொழியை இமியளவும் போற்றவில்லை. இதனால் Tamil மொழி பின்னுக்கு தள்ளப்படுகின்றது. Tamil மொழியில் நூல்கள் அரங்கேறுவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக அமையுது. இன்னும் சொல்லப்போனால் வடமொழியை வளர்ப்பதற்காக கல்லூரிகள் அமைத்து மாணவர்களுக்கு வடமொழியை சொல்லிக் கொடுக்குறாங்க. அதிலும் குறிப்பாக காஞ்சி, பாகூர், கடிகாசலம் இந்த இடங்கள்ல எல்லாமே வடமொழி கல்லூரிகளை அமைச்சு வடமொழியை வளர்க்குறாங்க. Tamil மொழிக்கென்று கல்லூரிகள் இருந்ததாக எந்த ஒரு சான்றுமே கிடையாது. அதே போல் இந்த களப்பிரர்களும் பல்லவர்களும் பின்பற்றிய சமயம் என்னென்னு பார்த்தா சொன்னால் சமணமும் பௌத்தமும் தான். இந்த காலகட்டத்தில் பௌத்த சமயம் புகார் நகர், அதன் தொடர்ச்சியாக காஞ்சிபுரம் மையமாக கொண்டு அந்த சமயம் வளர தொடங்குது. அதே போல் சமண சமயம் மதுரையை தலைமையிடமாக கொண்டு வளர தொடங்குது.
இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய அந்த இலக்கியங்களில் வீடு பேறு சொல்லக்கூடிய அந்த துறவு நெறி அதிகமாக பேசப்படுது. இந்த காலகட்டத்தில் வெளிவந்த அந்த இலக்கியங்களில் வட சொற்களும் அதிகமாக கலக்குது. இந்த சங்கம் மருவிய காலத்தில் Tamil நூல்களும் சில தோன்றின. அதிலும் குறிப்பாக Tamil நூல்களை இயற்றிய காரைக்கால் அம்மையார், திருமூலர், இன்னும் சைவத்தை போற்றிய பெரியவர்கள், அதே போல் ஆழ்வார்கள், ஃபஸ்ட்டு வரக்கூடிய ஒரு 3 ஆழ்வார்கள், இவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்க, நூல்களை எழுதுகிறாங்க. அதே போல் கலித்தொகை, பரிபாடல், முருகாற்றுப்படை, மணிமேகலை இதெல்லாமே சங்க மருவிய காலத்தில் தான் தோன்றியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இன்னும் கிபி 4ஆம் நூற்றாண்டில் தோன்றிய நூல்கள் என்ன பார்த்தாச்சுன்னா இன்னா 40, கார் 40, நான்மணிக்கடிகை, ஐந்திணை 50, திணைமொழி 50, இதெல்லாமே வந்து கிபி 4ஆம் நூற்றாண்டில் உருவான நூல்கள். அடுத்து அதனை தொடர்ச்சியாட்டு கிபி 5ஆம் நூற்றாண்டில் இனியவை 40, ஐந்திணை 50, திணைமாலை 150, திரிகடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி, சிறுபஞ்சமூலம், ஏலாதி, கைநிலை இதெல்லாமே வந்து கிபி 5ஆம் நூற்றாண்டில் உருவானது. அதே போல் திருமூலர் சொல்லக்கூடியவர் என்ன பண்ணுறாருன்னா திருமந்திரத்தை ஏற்றாரு. அதே போல் காரைக்கால் அம்மையார் அற்புத திருவந்தாதி, திருவிரட்டை மணிமாலை, திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகம் இதெல்லாமே இந்த காலகட்டத்தில் ஏற்றார். அதே போல் பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் இவங்க ஆழ்வார்கள் வைணவத்தை போற்றியவர்கள். இவங்க வந்து முதல் 3 திருவந்தாதிகளை ஏற்றாங்க. அதே போல் கிளி விருத்தம், நரி விருத்தம், எலி விருத்தம் இந்த நூல்களும் இந்த காலகட்டத்தில் வந்தது. சதாசிவம் பண்டாரத்தார் சொல்லும்போது முத்தொள்ளாயிரமும் இந்த காலகட்டத்தை சார்ந்தது தான் அப்படின்னு சொல்கிறாரு. சங்க காலத்தை பார்த்தோன்னா அந்த காலகட்டத்தில் அரசியல் தான் தலைமையானதாக இருந்தது. ஆனால் இந்த சங்கம் மருவிய காலத்தில் சமயம் சார்ந்த கருத்துக்கள் தலையோங்கி நிற்கிது. அதே போல் அற இலக்கியங்கள் தான் இந்த காலகட்டத்தில் உருவாகுது.
சங்க காலத்தில் சம உரிமை பெற்றிருந்தாங்க பெண்கள். ஆனால் இந்த காலகட்டத்தில், அதாவது சங்கம் மருவிய காலத்தில் உருவான அந்த இலக்கியங்களில் பெண்கள் பெரிதாக போற்றப்படவில்லை. இப்படி சங்க காலம் பொற்காலமாக இருந்தது. சங்கம் மருவிய காலம் பல பண்பாட்டு மாற்றங்கள், தமிழுக்கு பின்னடைவு ஏற்பட்டிருக்கின்றது அப்படின்னு சொல்லிக்கிட்டு சில ஆய்வாளர்கள் என்ன சொல்கிறாங்க, இருண்ட காலம்னு சொல்கிறாங்க. இந்த இருண்ட காலம் என்று சொல்லக்கூடியதை மறுக்கக்கூடிய ஆய்வாளர்களும் இருக்கிறாங்க. எந்த தரவுகளின் அடிப்படையில் அதை மறுக்கிறாங்க, என்ன சொல்ல வராங்க அந்த ஆய்வாளர்கள், அதை நம்ம அடுத்த காணொளியில் பார்ப்போம். இந்த காணொளி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நம்புகிறேன். இந்த காணொளி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இன்னும் சக நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை புதிதாக பார்த்தவங்க உண்டுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.